மொழிகளிலே பேசக்கூடிய வல்லமை பெற்றவர், சிறந்த பேச்சாளர், பண்பாளர், மக்களை மதிக்கின்ற உத்தம தலைவர். இவருக்கு நாம் அனைவரும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு ஒரே ஒரு கருத்தை சொல்ல விரும்புகின்றேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் கேப்டன் அவர்களும் நம்மிடமெல்லாம் கேட்டு மக்கள் நல கூட்டணியை கேட்டு நமது சேலத்திலே நமது கூட்டணியை அமைத்து அம்மா அவர்கள் நமக்கு நாற்பத்தி ஓரு சட்டமன்றத்தை வழங்கினார்கள். இருபத்தோரு சட்டமன்றங்களை வென்றெடுத்து அதற்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராகவும் நம்முடைய கேப்டன் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராகவும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அமர்ந்தார்கள். இந்த கூட்டணி தொலைநோக்கு பார்வையாலே எங்கள் அண்ணியார் அமைத்திருக்கின்றார்கள். இந்த கூட்டணி தொடர்ந்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராகவும் கழகத்துடைய பொதுச்செயலாளர் எங்களது அண்ணியார்கள் எதிர்க்கட்சி தலைவராகவும் அமர வைப்பதற்கு இங்கே இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். நாங்கள் நெஞ்சிலே ஈரத்தோடும் கழகத்துக்கு துரோகம் செய்தோம் ஓடிவிட்டார்கள். அரசியலிலே பிழைக்க வந்தவனெல்லாம் ஓடிவிட்டார்கள். உண்மையாக உழைக்க வேண்டிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் உண்மை தொண்டர்கள் உங்கள் பின்னால் இருக்கின்றோம். கழகத்திற்காக பாடுபடுவோம். ஒற்றை விரலால் ஓங்கி அடித்து அன்பு தம்பி நம்முடைய ராமச்சந்திரன் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பாடுபடும் பாடுபடும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்ல, அவர் அமைச்சர் வந்த உடனே.